கேள்விகள் நம்மக்கிட்ட என்ன இல்லை, ஏன் இல்லை, எது இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா பண்ணுறது, நம்ம போய் ஜோசியமாக பார்க்க முடியும் இல்லை. பட் இங்கே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்மளை நாமே வந்து ஒரு சுய அலசல் பண்ணி அதன் மூலியமாக நாம் வந்து தேவையான தெரிவுகளை கண்டுபிடிச்சு நம்மளுடைய சாதனையை நோக்கி பயணம் செய்யலாம். ஓகேவா? சில சமயம் கனவில் மிதப்பவராகவும் மற்ற சமயங்களில் கைவிடப்பட்டவர்களாகவும் உணர்கிறீர்களா? உற்சாகம் தரக்கூடிய அளவுக்கு உங்கள் மீது செல்வாக்கு செலுத்தும் நபர் யார், என்ன காரணம்? எதிர்மறையான அல்லது ஊக்கத்தை இழக்க வைக்கும் சங்கதிகளை நீங்கள் விளக்காமல் பொறுத்து கொள்கிறீர்களா? உங்கள் தோற்றத்தில் கவனமற்று இருக்கிறீர்களா? ஆம் என்றால் எப்போது, ஏன்? உங்கள் கவலைகள் எல்லாம் மூழ்கி போகும் அளவுக்கு சுறுசுறுப்பான விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது எப்படி என்று அறிந்தவரா நீங்கள்? உங்களுக்காக மற்றவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று விரும்பும் முதுகெலும்பற்ற கோழையா நீங்கள்? நம்ம இது வெளிப்படையா வேணா வெளியில வந்து இல்லைன்னு சொல்லலாம், பட் நம்ம மனசுக்கு தெரியும் என்ன அப்படின்னு. ஸோ.